எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
ஓகே, வணக்கம். சேரன் கல்வி குழுமத்தின் சார்பாக இன்னைக்கு எஸ்எம்எஸ் கலை கலை அறிவியல் கல்லூரியில பொங்கல் விழா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மார்னிங் ஒன்பதே காலுக்கு இந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சோம். ஒரு முப்பது முளைப்பாரி மூலமா ஸ்டூடெண்ட்ஸ் கொண்டு வந்தாங்க. அதை ஊர்வலமாவே வந்து இங்க செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் இனாகிரேட் பண்றதுக்கு பேரூர் தாசில்தார் ஆஹ் அவர் அவங்களை அழைச்சிருந்தோம். தாசில்தார், டெப்டி தாசில்தார் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அதே மாதிரி லாஸ்ட் இயர் இந்த ஆர்கானிக் பெஸ்ட் ஆர்கானிக் அவார்டு வாங்கினா ஸ்ரீதேவி மேடத்தை அவங்களே கூப்பிட்டுருந்தோம். அவங்களும் இன்னைக்கெல்லாம் வந்திருந்தாங்க. இது இந்த விழாவை சிறப்பா ஸ்டார்ட் பண்ணோம். அவங்க முன்னிலையில இந்த ஃபங்க்ஷனை தொடங்கின காலையில. ஸோ அதுக்கப்புறம் அஹ், மாணவர்களோட மயிலாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் பறையாட்டம், ஆஹ், புலியாட்டம் எல்லா எல்லாமே நம்ம அஹ், தமிழ் கலாச்சார கலாச்சாரம்படி என்னென்ன விளையாட்டுகள் இருக்கோ அந்த விளையாட்டு போட்டிகளும் ஆரம்பிச்சோம். குறிப்பாக பெண்களுக்கான கயிறு இழுக்கும் போட்டி ஆஹ், மற்றும் ஆஹ், மதிய ஆஹ், மதியத்துக்கு மேல அவங்களுக்கு லெமன் அண்ட் ஸ்பூன் அந்த கேம் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மியூசிக்கல் சேர் போட்டியில இருக்கு. இது எல்லாமே ஆஃப்டர்நூனுக்கு மேல நடக்க போகுது. காலையில இது வரைக்குமே நாற்பத்தஞ்சு பொங்கலுக்கு மேல இங்க வச்சிருக்காங்க மாணவர்கள். ஆஹ் பொங்கல் பண்டிகை சிறப்பா போயிட்டு இருக்கு.